ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் ஃப்ரைடே அன்றைக்கி போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. இந்த இன்டர்வியூ வந்து model school alumni plus career guidance இந்த ஜாபுக்காக தான் வந்து போயிட்டு இன்டர்வியூ நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ண நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இன்டர்வியூ வந்து ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. எப்படின்னா நம்ம யோசித்து சொல்லணும். இப்போது எல்லா கொஷின்ஸுமே வந்து கரியர் கைடன்ஸ் ரிலேட்டடாக தான் வந்து கேட்டிருந்தாங்க. அண்ட் இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் போகிறோம், கொஞ்சம் பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நினச்சிட்டு என்ட்ரு ஆனாலும் இன்டர்வியூ பண்ண அந்த பர்சனாலிட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே வந்து ஹேண்டில் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு போன உடனே how are you அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எப்படி இருக்கீங்க, எப்படி வந்தீங்க, அந்த மாதிரி வந்து கேஷுவலாக தான் வந்து மூவ் பண்ணாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த உள்ளுக்குள்ளே போன அந்த பயம்லாம் வந்து இல்லாமல் கொஞ்சம் தைரியமாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க கேஷுவலாக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் கரியர் கைடன்ஸ் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்பையும் அந்த கேஷுவாலிட்டி வந்து உங்ககிட்ட இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்தோடு வந்து பிள்ளைங்க உங்ககிட்ட அந்த கரியர் கைடன்ஸை வந்து கற்றுக்கக்கூடாது. ஸோ ஆஸ் அ டீச்சராக வந்து ஆஸ் அ ஒரு கைடாக நீங்கள் வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து மூவ் பண்ணி சொல்லித்தரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி வந்து உங்ககிட்ட இருக்கா, அந்த மாதிரியான ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத வந்து அவங்க செக் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான casual questions and some questions வந்து உங்கள் நீங்கள் வந்து திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறப்ப எந்த மாதிரியான ஒரு டெசிஷன் எடுப்பீங்க, எப்படி வந்து டீச் பண்ணீங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்டு எப்படி ரொம்ப யோசித்து இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கும். ஸோ செலக்ட் ஆகுறோம் செலக்ட் ஆகலை அப்படிங்கிறது செகண்டரி. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு இடத்துல ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத மட்டும் கண்டிப்பாக உறுதி. ஸோ நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பி. செலக்ட் ஆகலைனாலும் அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நம்ம வந்து தயாராகலாம். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஸ்மூத்தாக அப்படியே கன்சிஸ்டன்சியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா கன்சிஸ்டன்சி மட்டும்தான் நமக்கு வந்து எப்போவுமே சக்ஸஸ் கொடுக்கும். நம்ம ஒரு வாரம் படிக்கலாம், ஒரு மாதம் படிக்கலாம், ஆனால் அதுக்கு மேலே நம்மளால் படிக்க முடியுது அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து அந்த இடத்துல சக்ஸஸ் இருக்குது அப்படிங்கிறது உறுதி. ஸோ அதனால் தவறாமல் வந்து படிச்சுட்டே வாங்க. அண்ட் அடுத்தது வந்து ஐடிகேலே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஐடிகேல வரக்கூடிய opportunities only for I T K two point O வாலண்டியர்ஸ்க்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் ஐடிகேல வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலே அவங்க எல்லாருக்குமே சேர்த்து தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வரப்போகுது. நீங்கள் ஐடிகேயில் அப்பர் ப்ரைமரிக்கு எடுத்திருக்கலாம், இல்லை ப்ரைமரிக்கு எடுத்திருக்கலாம். ஸோ முன்னாடியே நீங்கள் எடுத்திருந்தாலும் இப்போ சர்டிஃபிகேட் எல்லாம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வச்சுருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுக்குமே வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு. ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்துருப்போம். அதாவது சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் டீச்சர்ஸ் வந்து தேவை. அதுவும் ஐடிகே வாலண்டியர்ஸ் கொஞ்சம் ஸ்பெஷல் கோச்சிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். டிகிரி முடித்தவங்க அந்தந்த இப்போ சயின்ஸ்னால் சயின்ஸ் மேஜரில் டிகிரி முடிச்சிருக்கணும், மேக்ஸ்னால் மேக்ஸ் மேஜரில் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வரப்போகுதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி எந்த ஒரு விஷயமுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போது எஸ்டி சென்சஸ் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அண்ட் நிறைய இடத்துல வந்து மோஸ்ட்லி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் இப்போது நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஓஓஎஸ்சி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுவுமே வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கோச்சிங் பண்ணுறதுக்காக தான். ஸோ இந்த அலுமினி அண்ட் கரியர் கைடன்ஸும் வந்து இன்னும் ஒரு one week one or two வீக்ஸில் வந்து கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் திரும்பவும் வந்து வரும். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இதுவுமே வந்து புதுசாக இப்போது நிறைய பேர் ரேஷன் கார்டெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் திரும்பவும் அப்ளை பண்ணுற மாதிரி வரும். அதாவது அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களும் அண்ட் புதுசாக இப்போ தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் தன்னார்வலர்கள் கிட்ட தான் வந்து ஒரு ஸ்பெஷல் கேம்ப் மாதிரி போடுவாங்க. ஸோ வர ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எப்போவுமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறப்ப ஏதாவது கூகுள் ஃபார்ம் அந்த மாதிரி தான் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து உங்களுடைய லோக்கல் குரூப்பில் கோஆர்டினேட்டர் மூலமாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிது, தன்னார்வலர்கள் தான் செய்ய போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. அண்ட் இப்போ வந்து வாய்ப்பு கிடச்சி ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க சிறப்பாக ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ண நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஹைடெக் லேபில் வந்து செலக்ட் ஆனது ஹாப்பி, ஒர்க் பண்ணுறது ஹாப்பி அப்படின்னு சொன்ன தன்னார்வலர்கள் பாதி பேர் இருந்தாலும், ஆனால் நிறைய பேர் வந்து இந்த ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒர்க் வந்து ப்ரெஷராக இருக்குது. ஏன்னா ஒரே ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஸ்கூல் நாலஞ்சு ஸ்கூல்லாம் வந்து கம்பைன் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இடையில கிளாஸும் வந்து எடுக்க சொல்கிறாங்க. டிஸ்டன்ஸும் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்குது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. மியூச்சுவல் கவுன்சிலிங், அதாவது மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வரும்னு சொன்னாங்க. அதை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. அதே போல் சேலரி வந்ததுமே வந்து எல்லாருக்குமே வரல. சேலரி வந்து கொஞ்சம் பேருக்கு தான் வந்து வந்திருக்கு, மீதி இருக்கவங்களுக்கு எப்போ வரும்னே தெரியல. ஸோ இதெல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எதை பற்றியுமே வந்து கவலைப்படாதீங்க, எல்லாமே ஒரு நாளில் கண்டிப்பாக வந்து சரியாகும். ஸோ ஜஸ்ட்டு எப்படி வந்து உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து கன்சிஸ்டன்சியாக கண்டினியூஸாக பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு அந்த எளிமையாக்கப்படும் அப்படிங்கிறத மட்டும் நம்பலாம். ரொம்ப முடியலை அப்படின்னா மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் கஷ்டம் இல்லாமல் எந்த ஒர்க்கு தான் இருக்குது சொல்லுங்கள்? எல்லாத்துலேயுமே கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த கஷ்டத்தை தாண்டினா தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது ஐடிகே அட்டண்டன்ஸில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறது எல்லாம் வந்து மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது இப்போது கொஞ்சம் இடத்துல தானே வந்து நடக்குது. ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது சம் ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நம்மக்கிட்ட வர பசங்களை நம்ம ஆட் பண்ணலாம் தான். முன்னாடியெல்லாம் அப்படி இருந்துச்சு. பட் இப்போ வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து அதன்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஆட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோடைய நேம்லாம் வந்து கரெக்டாக விசிபிள் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம், அடுத்த நாள் பார்த்தோன்னா அட்டண்டன்ஸில் அவங்க நேமே வந்து காமிக்காது. ஸோ இந்த பிரச்சனை இன்னுமே நிறைய பேருக்கு வந்து போயிட்டுருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் அட்டண்டன்ஸை தினமும் ஒன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. அட்டண்டன்ஸ் போட முடிஞ்சால் வந்து போடுங்க, ஒர்க் ஆகுச்சு அப்படின்னா. இல்லைனா எப்போவும் போல் மேனுவலில் மெயின்டைன் பண்ணுற மாதிரியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்துடுங்க. அட்டண்டன்ஸ் போடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அட்டண்டன்ஸை வச்சு தான் வந்து திரும்பவும் ஐடிகே கண்டினியூ பண்ணுறாங்களா இல்லை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் புதுசாக வருது அது கொடுக்கலான்னா இந்த அட்டண்டன்ஸ் கண்டிப்பாக வந்து டிசைட் பண்ணும். ஸோ அதனால் செலக்ட் ஆகியிருக்கவங்க கண்டிப்பாக அட்டண்டன்ஸ் வந்து போடுங்க. அப்படி போட முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா கோஆர்டினேட்டர்கிட்ட கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நிறைய இடத்துல நம்ம தன்னார்வலர்கள் தான் வந்து கோஆர்டினேட்டர்ஸாக இனி வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து தெளிவாக சொல்லுங்கள். இப்போதைக்கு வந்து டீச்சர்ஸ் தான் கோஆர்டினேட்டர்ஸாக இருப்பாங்க, அவங்கக்கிட்டேயும் வந்து தெளிவுபடுத்துங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளுக்கு ஐடிகே சேலரி வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐடிகே சேலரி வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தௌசண்டான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். நிறைய இடங்கள்ல சொல்லிட்டாங்க தௌசண்ட் தான் வந்து சேலரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆயிரரூபா ஊக்கத்தொகை எப்படி நம்ம முன்னாடி வாங்கினோமோ அதே ஆயிரரூபா ஊக்கத்தொகை தான் வந்து அடுத்த வாரமும் வாங்க போகிறோம். So all the best. உங்களுடைய ஒர்க்கை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபெக்டாக செய்யுங்க. எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக போகும். Thank you.